நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள்ல ஸ்டாலினுங்கிற பேரை பயன்படுத்துறாங்க, அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துறாங்க, இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்றார். இந்த திட்டத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக, மக்கள் பயன்பெறக்கூடாது என்பதற்காக அதிமுக போனது. உங்கள் ஆட்சியில் பத்தாண்டு காலத்தில் அம்மா திட்டம், அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட் என்று சொன்னீர்களே, அம்மா என்பது இந்த வழக்கில் நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசுங்கள், நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு மணித்துளிக்கும் உங்கள் மீது அபராதத்தை இந்த உச்சநீதிமன்றம் விதிக்கும் என்றார்கள். அனைவருக்கும் வணக்கம். என்னடா திடீர்னு அம்பேத்கருக்கு முன்னாடி நின்று பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணலாம். இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. திராவிட மாடல் ஆட்சியில எல்லா தீர்ப்புகளுமே வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்ப்புகள் தான். அந்த தீர்ப்புகளின் அடிப்படையில அதிமுகவினுடைய பாதம் தாங்கி பழனிசாமியினுடைய ஏவலாளாக இருக்கிற என் பாசத்திற்குரிய மாமா சி வி சண்முகம் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள்ல ஸ்டாலினுங்கிற பேரை பயன்படுத்துறாங்க, அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துறாங்க, இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்றார். அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்துல இந்த திட்டங்களுக்கெல்லாம் தடை விதிக்கிற மாதிரி ஒரு இடைக்கால தடையை விதிக்கிறாங்க, திமுக தரப்பை கேட்காமல். மனு தாக்கல் செஞ்சு திமுகவின் சார்பாக நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டிற்கு போகிறோம். உயர்நீதிமன்றத்தில் அந்த உத்தரவு வந்தவுடன் தலைகால் புரியாமல் வாளோடு கொண்டாடிய அந்த கூட்டம் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான பார்வையை இந்த தீர்ப்பின் மூலம் கொடுத்திருக்கிறது. வாழுகிற ஒரு முதலமைச்சர் ஒரு மாநிலத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு பொறுப்பேற்றிருக்கிற அந்த முதலமைச்சருடைய படத்தை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்கிற ஒரு கேள்வியை தற்குறிகளாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய ஏவலால் சி வி சண்முகத்தை கேட்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதியரசர் கேட்ட மூன்று கேள்விகள் மிக முக்கியமானது. எந்த அடிப்படையில் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறீர்கள்? ஒன்று, நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தோம், உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடுப்பதற்கு என்ன தார்மீகம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டார். தேர்தல் ஆணையத்தில் மனுவை கொடுத்து விட்டுவிட்டு மூன்று நாட்களுக்குள் அவசர அவசரமாக போய் இந்த வழக்கை தொடுத்து அதிலும் இடைக்கால தடையை எதிர்மனுதாரரை கேட்காமல் பெற்றுவிட்டு இன்றைக்கு இப்போது உச்சநீதிமன்றத்தில் வந்து நின்று நாடகமாடுவது ஏன்? உங்கள் அரசியல் வான வேடிக்கைகளை வெளியே வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர நீதிமன்றத்தில் சட்டத்தை தவறாக சி வி சண்முகம் உள்ளிட்ட அதிமுக பயன்படுத்துகிறது, அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இந்த திட்டம் முதலமைச்சர் பெயரில் தொடரலாம், நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டங்கள் தொடருவதற்கு தடையில்லை, முதலமைச்சருடைய படத்தை பயன்படுத்துவதற்கு தடையில்லை என்கிற உத்தரவை உச்சநீதிமன்றம் இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. அதிலும் சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த வழக்கில் நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசுங்கள், நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு மணித்துளிக்கும் உங்கள் மீது அபராதத்தை இந்த உச்சநீதிமன்றம் விதிக்கும் என்றார்கள். அவர்கள் பேசினார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசரும் உச்சநீதிமன்றமும் கேட்டது, உங்கள் ஆட்சியில் பத்தாண்டு காலத்தில் அம்மா திட்டம், அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட் என்று சொன்னீர்களே, அம்மா என்பது உங்கள் தலைவியின் பெயர்தானே, எப்படி அதை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று கேட்டபோது, இல்லை இல்லை, அது ஒரு பொது பெயர் என்று சொன்னார்கள். உங்கள் தலைவரை நீங்கள் மறைக்கிறீர்களா என்ற கேள்வியை கேட்டவுடன் அமைதியாய் போனார்கள். இப்படி அரசியல் விளையாட்டுகளுக்காக உச்சநீதிமன்றத்தை பயன்படுத்திய அதிமுகவினருக்கும் என் பாசத்திற்குரிய மாமா சி வி சண்முகத்திற்கும் பத்து லட்சம் ரூபாய் அபராதத்தை விதித்து, அதிலும் சிறப்பு என்னவென்றால் உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கை நேரடியாக உச்ச நீதிமன்றம் எடுத்து அந்த வழக்கையும் தள்ளுபடி செய்து நலம் காக்கும் ஸ்டாலினுக்கு இன்றைக்கு கிளீன் சிட் கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இதை ஏன் சொல்லுகிறோம் என்றால், இங்கே மக்களை தேடி ஒரு அரசாங்கம் போகிறது. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், அதை தொடர்ந்து மக்களுடன் ஸ்டாலின். இன்றைக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் மக்கள் பயனடைகிறார்கள். அதை கடந்து நலம் காக்கும் ஸ்டாலின் என்கிற திட்டத்தின் மூலம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு முகாம்களில் இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்று வெறும் மருந்துகள் போய் சேராமல் மக்களுக்கு தேவையான அந்த ஸ்கிரீனிங் டெஸ்டான இசிஜியிலிருந்து ஸ்கேனிலிருந்து பெண்களுக்கான கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வரையிலுமான கண்டறிகிற முகாம்களை மாவட்டம் தோறும் நடத்தி மக்களை பாதுகாக்கிற, மக்களின் நலத்தை பாதுகாக்கிற நலம் காக்கும் ஸ்டாலின் என்கிற உன்னதமான திட்டத்தை நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார். இந்த திட்டத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக, மக்கள் பயன்பெறக்கூடாது என்பதற்காக அதிமுக போனது. அதற்கு இன்றைக்கு அதிமுக ஒரு மக்கள் விரோத சக்தி என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. நான் எடப்பாடிக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். எடப்பாடி அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பது வெறும் பெயர் அல்ல, வெறும் பெயர் அல்ல. எடப்பாடி பழனிசாமி என்பவர் நாற்காலிக்கு கீழே போய் அம்மையார் சசிகலாவின் காலில் விழுந்து வாங்கிய பெயர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற பெயர் it's an icon of Dravidian ideology. திராவிட இயக்கத்தின் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் மூன்று முகமாக, சித்தாந்தத்தின் முகமாக, திராவிட இனத்தின் பெருமையாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மேகங்கள் வரலாம் போகலாம், ஆனால் சூரியனை ஒருபோதும் மறைத்துவிட முடியாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற பெயர் சூரியன். அதை உம் கைகொண்டெல்லாம் மறைக்க முடியும் என்று எத்தனித்தீர்கள் என்றால் தோற்று போவீர்கள். மக்களே தெரிந்து கொள்ளுங்கள், அதிமுக ஒரு மக்கள் விரோத சக்தி. எடப்பாடி பழனிசாமி தன் நாற்காலிக்காக மக்களுக்கு துரோகம் விளைவிப்பவர் என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள், ஆதரிப்பீர். உதயசூரியன் உங்களோடு ஸ்டாலின். நன்றி.